பழனிமலை முருகன் கோயில் மர்மங்கள் இவ்வளவு ரகசியமா? முருகா முருகா என்று அழைக்கும் ஒவ்வொரு தமிழ் உயிரும் சென்று வணங்கும் இடம் பழனிமலை முருகன் கோயில். ஆனா இந்த கோயிலுக்கு பின்னால் மறைந்திருக்கும் சில மர்மங்களை பற்றி உங்களுக்கு தெரியுமா? பழனிமலை முருகன் கோயில் தமிழ்நாட்டின் புகழ்பெற்ற ஆறுபடை வீடுகளில் ஒன்றாகும். இக்கோயிலில் பல மர்மங்களும் அதிசயங்களும் உள்ளன. ஒன்று, நவபாஷாண சிலை. உலகிலேயே அதிசயமான இந்த சிலை ஒன்பது வகையான மூலிகைகள் மற்றும் மருந்து பொருட்களால் போகர் எனும் சித்தரால் உருவாக்கப்பட்டது. இந்த சிலை அமிலங்களால் சிதைவடையாமல் பல நூற்றாண்டுகளாக இருப்பது விஞ்ஞானிகளையும் வியப்பில் ஆழ்த்துகிறது. இரண்டு, காவடி அதிசயம். பழனியில் காவடி எடுக்கும் பக்தர்கள் பல கிலோ எடையை சுமந்தாலும் அவர்களுக்கு அந்த பாரம் தெரிவதில்லை. இது வெறும் நம்பிக்கை மட்டுமல்ல, பல முறை உளவியல் ஆய்வுகளில் உறுதிப்படுத்தப்பட்டுள்ளது. மூன்று, அபிஷேக நீரின் குணப்படுத்தும் சக்தி. இங்கு செய்யப்படும் அபிஷேக நீரில் பல நோய்களை குணப்படுத்தும் சக்தி இருப்பதாக நம்பப்படுகிறது. மருத்துவ ஆய்வுகளில் இந்த நீரில் அரிய தாதுக்கள் இருப்பது கண்டறியப்பட்டுள்ளது. நான்கு, விபூதியின் மகிமை. இக்கோயிலில் வழங்கப்படும் விபூதி பல வருடங்களாக கெடாமல் இருப்பதோடு பல நோய்களை குணப்படுத்தும் சக்தியும் கொண்டுள்ளது. ஐந்து, அறுநூத்தி தொண்ணூறு படிகளின் மர்மம். கோயிலை அடைய அறுநூத்தி தொண்ணூறு படிகள் உள்ளன. இது மனித உடலில் உள்ள நாடிகளின் எண்ணிக்கையுடன் தொடர்புடையதாக யோக நிபுணர்கள் கூறுகின்றனர். பழனி கோயிலின் மர்மங்கள் விஞ்ஞானத்திற்கும் அப்பாற்பட்டவை. ஆனால் ஒவ்வொரு வருடமும் லட்சக்கணக்கான பக்தர்கள் தங்கள் வேண்டுதல்களை நிறைவேற்ற இந்த புனித மலைக்கு வருகின்றனர். அவர்களின் நம்பிக்கையே இக்கோயிலின் மிகப்பெரிய மர்மம். பழனி மலையின் மர்மங்களை தேடி போகிறோம். ஆனால் உண்மையான மர்மம் நம் உள்ளேயே இருக்கிறது. அந்த முருகனே தன்னை அறிய வைப்பவன். உங்களுக்கு முருகப்பெருமான் பிடிக்கும்னா லைக் அண்ட் ஃபாலோ பண்ணுங்க.
Download ShareChat.